ஆண்டவர் ரொம்ப நல்லவர். அவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை கைவிடாதவர். இன்றைக்கும் இந்த நாளிலும் உங்களை கைவிடாமல் எல்லா சூழ்நிலையிலும் வழி நடத்துவார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் பொய்த்து போகாது. அவருடைய வார்த்தை ஒரு நாளும் கைவிடாது. அவருடைய வார்த்தை உங்களை இன்றைக்கும் வழி நடத்தி செல்லும். இந்த நாளிலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் பார்க்க ஒரு நல்ல நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். சங்கீதம் நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் முதலாவது வசனத்தில் இப்படி படிக்கிறோம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். God is our ever present help. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, என்றென்றும் உங்களுடன் இருக்கும் உதவியே யாருன்னா ஆண்டவராக இருக்கிறார். பொதுவாகவே நம்முடைய பலத்தினால எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. நமக்கு ஒவ்வொரு நாளும் என்றென்றைக்கும் உதவி செய்வதற்கு தேவன் கூடவே இருக்கிறார். அவருடைய பலனை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய பலனை கொண்டு தான் நம்ம எல்லாவற்றையும் செய்ய முடியும். அநேக நேரத்தில் அவருடைய பலத்தை கொண்டு தான் செய்யணுன்ற காரியத்தை நாம் மறந்து விடுகிறோம். நம்முடைய பலத்தை கொண்டு எல்லாவற்றையும் செய்து முடிக்கணும்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையினுடைய காரியங்களை நம்ம செய்யும் பொழுது நம்மளால் அவைகளை செய்து முடிக்க முடியாமல் போய்விடுகிறது. அதன் விளைவாக விரக்தி நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். அதன் விளைவாக கவலைகள், சோர்வுகள் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும். But God wants to remind you today that God is your strength. இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புகிற ஒரே ஒரு காரியம் என்னவென்றால், அவர் உங்களுடைய பலனாக இருக்கிறார். இந்த வசனத்தில் சொன்ன மாதிரி தேவன் உங்களுக்கு அடைக்கலம், தேவன் உங்களுக்கு பலனாக இருக்கிறார். ஆகவே உங்களுடைய பலன் எங்கே இருக்கிறது, உங்களுடைய பலன் எது அப்படின்றதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் தான் உங்களுடைய பலனாக இருக்கிறார். அந்த தேவன் அனுகூலமான துணையுமானவர்னு சொல்லப்பட்டிருக்கு. எவர் பிரசன்ட் ஹெல்ப். இப்பொழுது நீங்கள் இருக்கிற நேரத்தில், இருக்கிற சூழ்நிலையில் உங்கள் பக்கத்தில் இருக்கிற உதவியாக இருக்கிறார். அவர்தான் உங்கள் பலனாகவும் இருக்கிறார். நம்முடைய பலத்தினால எதுவுமே நம்மளால் செய்ய முடியாது. நம்மை நாமே மாற்ற வேண்டும், நம்ம மற்றவர்களை மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி எடுக்கிற முயற்சி கூட நம்முடைய பலத்தினால முடியாது. நம்முடைய பிள்ளைகளை மாற்றணும், நம்முடைய வாழ்க்கையை மாற்றணும், நம்ம செய்கிற ஆக்டிவிட்டீஸ், ஹேபிட்ஸை மாற்றணும், பழக்க வழக்கங்களை மாற்றணும் அப்படின்னாலும் நம்முடைய பலத்தினால் அதை செய்ய முடியாது. ட்ரை பண்ணாலும் நம்ம சோர்ந்து போயிடுவோம். கொஞ்ச நாள் நம்மளால் செய்ய முடியும், அதுக்கப்புறம் செய்ய முடியாமல் போயிடும். ஆனால் தேவன் உங்களுக்கு பலனாக இருக்கிறார். அவருடைய பலத்தை கொண்டு உங்களால் எல்லாவற்றையும் செய்ய முடியும். தேவனுடைய பலத்தை எங்கே கண்டுபிடிக்கலாம்னா அவருடைய வார்த்தையில் கண்டுபிடிக்கலாம். தேவனுடைய வார்த்தையை படிக்கும் பொழுது அந்த வார்த்தை தான் உங்களுக்கு மனசுக்கு ஆறுதலும் தேறுதலும் பலனுமாய் இருக்கிறது. எந்த மனிதனாலும் கொடுக்க முடியாத சமாதானத்தையும் தைரியத்தையும் நம்பிக்கையும் தருகிறதே தேவனுடைய வார்த்தை தான். அவர் உங்கள் அருகே இருக்கிறார், உங்களோடு கூட இருக்கிறார். He is ever present. என்றென்றும் எப்பொழுதும் உங்களோடு கூடவே இருக்கிறார் அப்படின்றது தான் தேவனுடைய வசனம் சொல்லுகிறது. ஆகவே உங்களுடைய பலனை கர்த்தருக்குள்ள நீங்கள் கண்டுபிடிங்க. அநேக நேரத்தில் நம்முடைய பலன் இதுதான் சொல்லி சில காரியங்களை நம்ம செய்து கொண்டிருப்போம். This is my strength, this is my weakness அப்படின்னு சொல்லி நம்மளே நம்மளை பிரித்து வச்சுருப்போம் நம்முடைய காரியங்களை. ஆனால் உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னென்னா ஆண்டவர் தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். உங்களுடைய திறமைகள், தாளந்துகள், எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய ஸ்ட்ரென்த் கிடையாது.
ஆண்டவர் தான் உங்களுடைய ஸ்ட்ரென்த். ஒருவேளை எக்ஸ்பீரியன்ஸ் செய்ய முடியாத காரியங்களை கூட தேவனுடைய பலத்தை கொண்டு உங்களால் செய்ய முடியும். ஒருவேளை உங்களுக்கு திறமைகள் இல்லை, டேலண்ட்ஸ் இல்லை, மற்றவர்களை போல நான் இல்லைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவைகளெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இம்பார்ட்டண்ட் கிடையாது. தேவனுடைய பலன் தான் நம்முடைய வாழ்க்கையில் இம்பார்ட்டன்ட். அந்த பலத்தை கொண்டு எல்லாவற்றையும் நம்மளால் செய்ய முடியும். ஆகவே இன்றைக்கு ஒரு சின்ன ஜெபத்தோடு உங்களுடைய நாளை தொடங்கி எல்லா நேரத்துலையும் அந்த ஜெபத்தை செய்துட்டே இருங்க. ஆண்டவரே, உங்களுடைய பலனுக்காக நன்றி. அநேக நேரத்தில் உங்களுடைய பலனை நான் பயன்படுத்தலை, என்னை மன்னிச்சிருங்க. என்னுடைய பலன் போதுமானதாக இருக்காது. ஆகவே உம்முடைய பலனை நான் தேடுகிறேன். உம்முடைய பலனை எனக்கு கொடுங்க. உம்முடைய பலனை கொண்டு எல்லாவற்றையும் செய்ய கிருபை எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லி எல்லா காரியங்களையும் நீங்கள் செய்யுங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்கள் அடைக்கலம், அவர் உங்கள் பலன், அவர் உங்கள் உதவி. இன்றைக்கும் அந்த உதவியை நீங்கள் பயன்படுத்துங்கள். அவருடைய பலனை பயன்படுத்துங்கள். தேவனுடைய கிரியைகளை உங்கள் வாழ்க்கையில பார்க்க நல்ல நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லுங்கள்.